மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
கண்ணு மணி பொண்ணு மணி கந்தரோட வேலு மணி வேலு மணி வேணு மணு வெகு நாளா காத்திருந்தோம். ரா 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 ரே ரா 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 ரே ரா ரா ரே ரோ. ஆத்தாடி ஆத்தா அடியே என் வீட்டுக்காரி ஏண்டி நானும் சாயந்தரத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கடா இல்லையா? ஊருக்காடே தெரிஞ்சு போய் கிடந்திருக்கு. அவ வீட்டுக்கு போய் பிரச்சனையானது என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? நானும் சாயந்தரத்துல இருந்து படிச்சு படிச்சு கேட்டுக்கிட்டு திரியிறேன். புருஷனையும் பொண்டாட்டிக்கிட்டையும் மாத்தி மாத்தி. ஏன் சொல்ல மாட்டீங்களா என்கிட்ட? நான் பெரிய மனுஷன், வீட்டுக்கு பெரிய மனுஷியா தெரியலையா? ஊருக்காரிய சொல்லி என் காதுல விழுக வேண்டியது இருக்குது. ஏன்டி இப்படி? கிழவி பேசாம போய் படு. கிழவி சாப்பிட்டியா? போய் படுப்போ. நீயாவது வீட்டுல நிம்மதியா இரு. நாங்க தான் நிம்மதியா தொலைச்சிட்டு திரியிறோம். நீயாவது நிம்மதியா இரு ஒரு ஆளாவது. உனக்கிட்ட எதையாவது சொல்லி நீ அப்புறம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீன்னா இந்த புள்ள குட்டியில யாரு பாப்பா? போ, போய் படுப்போ. அப்ப என்ன இப்படி சொல்ல வர? என்ன சொல்ல வர? இந்த வீட்டுல நல்லது கெட்டதுலாம் நான் கலந்துக்க கூடாது. நான் பாட்டுக்கு ஓரமா ஒரு மூலையில இருந்துட்டு போகணும்னு சொல்றியா? சொல்லாம போங்க, என்னமோ பண்ணிக்கிட்டு போங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என் நொக்கா காரிதான் ரங்காயி சொன்ன மாதிரி. அன்னைக்கு வந்து எனக்கு அறிவுரை சொல்ற மாதிரி மகளுக்கு பண்ணு அப்படி இப்படின்னு என் குடும்பத்தை கலைக்கிறதுக்கு என்ன கிட்டயே அறிவுரை சொன்னேன். ஏன் இப்படி குடும்ப கலக்கியா இருக்கிற? உன் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் தெருவுல தெரியணுமா? அத்தனை பேர் பேச்சை வாய் அடைச்சு போட்டு நீ சொல்றது கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா இந்த ஊருக்காரங்க? இந்த வாரம் உன்னைய குடிம்பி இப்படியா பிடிச்சு உன் கழுத்தை கடிச்சு துப்பிட்டாவது நான் ஜெயிலுக்கு போறேன். அப்புறம் இந்த ஊரு விளங்கு, என் குடும்பம் முக்கியமா விளங்கும், என் புள்ள குட்டிய நல்லா இருக்கும். பாரு, குடும்பிய பிடிக்கவே ஆரண்டி. போ கிழவி போ. என் பேச்ச கேட்காம உன் மகன் போயிடு என்னை அசிங்கப்படுத்தி இப்படி உட்கார வச்சுட்ட. நீனு போ, போய் இன்னும் வம்ப இழுத்துட்டு இன்னும் நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு திரும்பி வா. போ. பேச்ச கேட்காம யார் என் பேச்சு கேக்குறீ இந்த வீட்டுல? கேட்டிருந்தாதான் குடும்பம் வழங்கிருக்குமே. அடியே வீட்டுக்காரி, அது இல்ல மடியே, புரியாம தான் இவ பேசுவா. அப்ப ஊருக்காரங்க வாய் அடிச்சு விட்டா யாரு? இவ தானே, இவ தானே. யார சொல்லி என்ன சொல்றது? நம்ம பொழப்பு ஒழுங்கா பொழைச்சிருக்கணும். ஊருக்காரங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு எதுவும் பண்ண முடியுமா?
போ கிழவி. அத்தா, அத்தா, அக்கனை சோத்துல தண்ணி ஊத்தாம கூட கிடக்குதே என் வீடு. ஒரு வாய் சோறு கஞ்சி குடிக்காம ரெண்டு படுத்துருச்சேலே. கடவுளே, ஏன் தான் இந்த பிள்ளைகளை இப்படி சோதிக்கணும்னே? வாங்கின காசை இல்லைன்னு சொல்லிவிட்டாளே, உங்க அம்மா போய் சொல்லிவிட்டாளே ஊர் மத்தியில. அத்தி நினைக்கும் போது நெஞ்செல்லாம் படபடங்குதே. எப்படி நான் கொடுத்த காசை கொடுக்காம நான் கொடுத்தோம்னு நானா சொல்ற ஆளு? ஐயோ கிழவி கிழவியோ, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு வருது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டு தாலாட்டு பாட்டு பாடினில, அது மாதிரி என் தலைமாட்டுல உட்காந்து பாடுவேன். ஆராரோ ஹரிரரோ, ஏராராரோ ராரிரேரோ, ஏ கண்ணான கண்ணே நீ கண்ணுறங்கு, ஏ முத்தான முத்தே நீ கண்ணுறங்கு. இவ ஒரு ரோசக்காரி, என் வீட்டுக்குன்னு வந்து தொலைஞ்சிருக்கால்ல. எதுக்கு முந்தானைய முடிச்சுக்கிடுவான்? ரோச இதத்துல எதுவும் பண்ணி எண்ணி தொலைஞ்சுக்கிட்டான்னா நாளைக்கு பச்சனை பாலனும் தாய் இல்லாத பிள்ளைகள போயிருங்க. என் பெத்த மகன் தனியா நின்றுடுவேன் ஒத்த கட்டையா. இப்படியா ரோசக்காரியா இருப்பா? என் வீட்டுக்கு வந்து வாச்சவ முடிச்சுக்கிறோம். என்ன இப்படி வெறுவாய மெண்டுக்கிட்டு வெறிச்சு வெறிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கமே? ஏன் உங்க மருமக கார் இந்த வீட்டு முதலாளி உங்களுக்கு தரலையா? சாப்பாடு கீப்பாடு ஒன்றும் தரலையா? வெட்டு வெட்டுன்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கமே. அடியாய், ஏண்டி ஒரு பெரிய மனுஷன் மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்களுக்கு காலையில கொடுக்கணும்னு இல்லாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எடுத்து வந்து இருங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். எடுத்து வந்து கொடுக்க போறியா இல்லையாடி? பாத்தீரா, என்னையதான் மதிக்க மாட்டா, எனக்கு தான் இந்த வீட்டுல மட்டும் மரியாதை இல்லைன்னு பார்த்தா உங்க தகுதி தராதர மரியாதையை குறைஞ்சுக்கிட்டே வருதே அவகிட்ட. கவனிச்சீரா? என்னமோ மரும மருமன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவியலே. இம்புட்டு வேற காக்க வச்சிருக்கா ஒரு சாப்பாடை கொண்டாந்து கொடுக்கறதுக்கு. அவளை இப்படி விட்டு வச்சா கேட்க ஆள் இல்லைன்னு எடுத்துக்கிற மாட்டா. வந்து குடுக்க போறியா இல்லையா? முடி கத்துறது கேக்குதா இல்லையா? என்ன மடி மறப்பு, என்ன மறப்பு? ஏன் நேத்து உன் கூட்டாளிக்கு வாங்கினது 10 கித்தலையா? மறைக்கிறாங்க மற மறைன்னு. கொழுப்படுத்த குந்தாணிக்கு பாத்தியலாங்க வெட்டிக்கிட்டு சாப்பாட காலில் கொட்டிட்டு போறா கொழுப்படுத்தவ. உங்களுக்கே இருக்கும் போது எனக்கு இருக்க கூடாதா? யார் குடியாவது கெடுத்து போறணும், யார் கண்ணுக்கு நல்லா இருந்தா உறுத்தி போறோம் கண்ணு.
உங்களுக்கெல்லாம் என்ன இது வரப்போதோ தெரியல. பின்னாடி வாய் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா வாயை கிழிச்சு போடுவேன், கிழிச்சு சொல்லிவிட்டேன். பத்தியலாங்க பத்தியெல்லாம் வாய் எதுக்கும் கேட்க மாட்டா, ஏன்னு கேட்க மாட்டா, கப்பச்சு பண்ண போறவ இன்னைக்கு நீங்க இருக்கும்போது இந்த போடு போடுற வாய் அடிக்கிறான். எல்லாம் எல்லாம் நீங்க பண்றதுனாலதான். மய மர்ம மய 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 தூக்கி வச்சு ஆறு இல்லையா? அந்த கொழுப்புல தான் அவ பேசுறான் இன்னைக்கு. என்னை ஏத்து வாயை கிழிச்சு போடுவேண்டி.
கையில ஒரு பொருளை கொடுக்கும்போது வாங்கும்போது தவறுதான் செய்யும். வாங்குற நம்ம தான் கவனமா வாங்கணுமா?
அதானே பார்த்தேன், என்னடா இங்க நோட்டம் சொல்ல வரலையேன்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நாலு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு விட்டாலும் இங்கிட்டு கூடியா தட்டை. இந்த குந்தாணியை நம்பி சாப்பிடலாமா? இப்படி கழுத்தை வெட்டிக்கிட்டு போறாளே, விஷம் விஷத்தையும் வச்சிருந்தானா? நேரில் பேசுறதே இப்படி பேச்சு பேசுறவ கோவத்துல எதையும் பண்ணின்னு தொலைச்சிருப்பாளோ? என்ன பாக்குறீரு? பறிச்சுக்கிட்டு தின்னு போடுவோமனா? பாக்க வச்சிருந்தா வயிறு வலிக்கும். ஒரு இட்லிய தின்னுபிட்டு தாங்க.
உசுறு மேல அம்புட்டு பையன். என் மருமக அப்படிப்பட்ட பிள்ளைனா இல்ல. இந்தா சாப்பிடு, பயப்படாம சாப்பிடு. இந்தா.
ஐயோ, ஆத்திரத்தை அடக்குனாலும் ஓ அடக்க முடியலையே. நம்மளுக்கு வரும்போது அந்த வீட்டுல எல்லா பையன் பிள்ளைக்கும் வருமோ? ஐயோ ப்ரோஸ், எம்புட்டு நேரம்யா, எம்புட்டு நேரம் பாத்ரூம் வாசல்லே நிக்கிறது. சீக்கிரம் வாயா. ஐயோ முடியலையா.
ஏன் நெட்டுமா சீக்கிரமா சீக்கிரமாண்ணா? எனக்கு போனை பார்த்துக்கிட்டு போனா தானே வரும். நீ போனே புடிங்க வச்சுக்கிட்ட அப்புறம் எப்படி வரும்? இரு வரேன்.
போன் இருந்தாதான் வருமா? யோ புருஷ், அது என்ன பேதி மிஷினா என்ன? தோட்டவன குழு குழு வர்றதுக்கு? யோ இவர் என்ன இப்படி இருக்காரு? இப்படியும் கேசுக்க சுத்திட்டு தெரியுதுகளோ நாட்டுல. யோ புருஷ், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னே இருந்தையா, மறந்தே வச்சிருத்தீங்களா? நேத்து வனரோசா சண்டையில தன்மானம்ங்கிறா, சுயமரியாதைங்கிறா, ரோசம்ங்கிறா, மானம்ங்கிறா, அதெல்லாம் என்ன வார்த்தையா? சண்டை வரும், சண்டை வந்தா கோவம் வரும், கோவம் வந்தா புரட்டி போட்டு எடுப்போம். இது என்ன தமிழ்ல புது புது வார்த்தைகளா சொல்லிக்கிட்டு இருக்காளே, அதை பத்திலாம் நான் கேள்வியே பட்டது இல்லையே. நீங்க கேள்விப்பட்டிருக்கிறா?
ஐயோ, அதெல்லாம் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லவா. நம்ம எப்போதும் எப்படி இருப்போம்? ஜாலியா இருப்போம்ல, என்ன நடந்தாலும் அந்த மாதிரியே இருந்துட்டு போயிடணும்.
நீங்க சொல்றதும் சரிதான் புருஷ். எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத எண்ணங்கள்லாம் விட்டு தள்ளுவோம். ஆனாலும் மனசுக்கு ஏதோ ஒண்ணு போட்டு அமைக்கி எடுக்குது. இந்த சப்பாத்தி மாவை வச்சுக்கிட்டு தண்ணியை ஊத்தி கோதுமை தோசையா ஊத்துவோமா, இல்ல கட்டியா பெஞ்சு சப்பாத்தியா போட்டுருவோமான்னு ஒரு தடுமாட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரியே இருக்கு புருஷ் எனக்கு.
ஐயய்யய்ய, ஒரு பாத்ரூம்குள்ள மனுஷனை நிம்மதியா பாத்ரூம் போக முடியாது. சும்மா தமிழையா மாதிரி தமிழ்ல அகராதி அது என்ன இது என்ன அது என்னன்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்க. சும்மா என்ன காவலுக்கு நிக்கிற காவலுக்கு அப்படி தள்ளு நட்டு.
யோ என்ன நெஞ்ச நிமித்திட்டு வந்து நிக்கிற? எட்டு மித்துச்சனவை கவ்விக்கிட்டு போயிரும். ஒரு பொண்டாடி தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்காளே, இது என்னமா அது என்னமான்னு கேட்டா இப்படிமா அப்படிமா இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா புரிஞ்சுக்கமா அப்படி சொல்லி பழகணும். உள்ள ஏன் கேட்கற, எதுக்கு கேட்கறேன்னு.
அவசரமா வருது, நான் வந்து வச்சுக்கிறேன்.
ஐயய்ய, இவன் என்ன தன்மானம் கின்மானம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா? இத பத்தி எல்லாம் யோசிக்கிறா இவ. இத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான்னா மத்த குடும்பம் மாதிரி நம்ம குடும்பத்திலயும் சண்டை வந்துருமே.
ஐயோ யோ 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 யோ, கர்மம் கர்மம் கர்மம். யோ, பாத்ரூம்ல போனா ஒழுங்கா தண்ணி ஊத்தி விட்டு வர மாட்டேயா? ஆளை பாரு, பேச்சுதான் பேச்சு, ஆபீஸ்ல வேலைன்னு.
நெட்டு ஒரு டைம் அமுக்குனா எப்படி தண்ணி வேஸ்ட் ஆகுது தெரியுமா? 2.5 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுது. இப்படிலாம் போனா கட்டுப்படி ஆகுமா? நீ அடுத்து போறேன்னு தானே சொன்ன, அப்புறம் அவசரமா படுத்துக்கிட்டு நிக்கிற, வா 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 வான்னு. சேர்த்து சேர்த்து பண்ணி விடுவா.
யோ யோ ப்ரோ, எதுல உன் கஞ்சரத்தை காட்டணும்னு அளவே இல்லையா? கஞ்ச பிசுனாரி கஞ்ச பிசுனாரி. ஆபீஸ்க்கு போகும்போது டிப்பு டாப்பா மட்டும் பேண்டையும் சட்டையும் இன் பண்ணி போயிட்டா போதுமா? என்னட்ட யாராவது உன் ஆபீஸ்ல இருந்து கேட்கணும், உன் நாத்தப்பெல்லாம் புட்டு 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 வைக்கிறையா? இந்த வாரம் வெளியில வந்து உனக்கு இருக்கியா?
ஓகேக்கா, பாய். நாளைக்கு பாப்போம்க்கா. ஆ ஆ ஓகேக்கா, நைட் கால் பண்றேன். ஐயோ, இவர் என்ன இங்க வந்திருக்காரு? நான் இங்க ஒர்க் பண்றது இவருக்கு எப்படி தெரியும்?
ஹலோ ஹலோ, என்னங்க ஏங்க மீனா, கொஞ்சம் நில்லுங்க, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேட்டு போங்க. மீனா மீனா, நான் சொல்றது கேளு மீனா, கேளு. ஏன் நீ பார்த்து இப்படி ஓடுற? கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லு மீனா.
அப்பா சாமி, உங்க அம்மா பண்ணதெல்லாம் போதும். அதை நினைச்சாவே என் மனசெல்லாம் பதறுது. நான் தான் ஒதுங்கி போறேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன துரத்திக்கிட்டே வரீங்க? பேசாம உங்க வேலையை பார்த்துட்டு போங்கங்க.
ஏங்க, நான் ஒன்றும் உங்களை துரத்தி வரலங்க, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க என்னமோ பேய பார்த்தது மாதிரி என்னைய பார்த்தோன்னே இந்த ஓட்டம் ஓடுறீங்க. என்னைய பார்த்துட்டு ஓடணும்னு உங்க ஹேண்ட்பேக்கை விட்டுட்டு போறீங்கங்க. அதனாலதான் கொடுக்கறதுக்கு விரட்டிட்டு வந்தேங்க. நீங்க வேற, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? புடிங்கங்க. சரிங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் ஏங்க எங்க ஏங்க ஏன் மீனா, இப்போ நீங்க சிரிக்க தானே செஞ்சீங்க?
இல்லையே இல்லையே, நான் ஏன் சிரிக்க போறேன்? உங்க கண்ணை போய் ஒழுங்கா டெஸ்ட் பண்ணுங்க. நான் ஏன் சிரிக்க போறேன்? நீங்க என்ன பார்த்து சிரிக்கிற அளவுக்கு அவ்வளவு காமெடியாவா இருக்கீங்க?
என்ன ஜோக்கா? ஏங்க, நீங்க தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் வேலைக்கு வந்துட்டு இருக்கீங்க? வேலைக்கு வந்து அதுல கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா உங்களால? பேசாம வீட்ல இருந்து படிக்க வேண்டியதானங்க எக்ஸாம் வரைக்கும்.
எனக்கும் எங்க அக்கா கூட இருக்கணும், அக்கா குழந்தைங்களை பார்த்துக்கறணும்னு ஆசைதான். என்ன பண்றது, என்னாலையும் அங்க இருக்க முடியல. எங்க அக்கானாலையும் இங்க இருந்து போன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. பாக்குறீங்கல்ல எங்க அக்காளோட ஃபேமிலி எப்படின்னு. அதனாலதாங்க பேசாம நம்மளால அவங்க ஏன் கஷ்டப்படணும், சிரமப்படணும் தான் ஹாஸ்டலுக்கு வந்துட்டேங்க.
ஓ, சரி சரிங்க, நீங்க படுற கஷ்டத்துக்கு நிச்சயமா நல்லா இருப்பீங்கங்க. கண்டிப்பா அதுக்கு பலன் கிடைக்கும். எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. உங்க கூட எப்போதும் நான் நிப்பேங்க. ஏங்க ஏங்க மீனா, என்னால இனிமேல் ஃபாரின் போக முடியாதுங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆகி வேலை வாங்கிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, நமக்கும் நல்லதுங்க.
நான் பாஸ் ஆனா எனக்கு நல்லது. வேலைக்கு போக மாட்டாரா என்ன? என்னது, அவர் நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் வந்தா திட்டணும்னு மனசு தோணுது. ஆனா அவரை பார்த்தவொடனே பேச்சே வரமாட்டேங்குது. அவருக்கு நேரம் என்னால சிரிக்க முடியல. அவர் அங்கிட்டு திரும்பினவொடனே சிரிக்கிறேன். ஐயோ, அவர் நம்மளை பார்க்க வரவே கூடாதுன்னு தோணுது. ஆனா வந்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.